ஜனாதிபதி மற்றும் அவரது அரசாங்கம் சம்பள பிரச்சனை சம்பந்தமாக தீர்வு வழங்குறதுக்காண்டி சம்பளத்தை உயர்த்துறதாக வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி வரவு செலவு திட்டத்துலேயும் வந்துருந்துச்சு. வரவு செலவு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆதரவு கொடுத்த ஒரே எதிர்த்தரப்பில் இருக்க மலையக பிரதி நான் மட்டும்தான். அந்த ரீதியில் தான் நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். சமீபத்தில் அரசாங்கம் மற்றும் பெருந்தோட்ட நிறுவனத்தை பிரதித்துவப்படுத்தும் முகாமையாளர் சங்கம் அவங்க வந்து ஒரு ஒப்பந்தம் கைச்சாத்ததாக கூறியிருந்தாங்க. இந்த ஒப்பந்தம் சம்பந்தமாக எனக்கு தெரியும் ஊடகங்களும் சரி, அதே நேரத்தில் தொழிற்சங்கங்களும் சரி, அது மட்டும் இல்லாமல் பல்வேறு சிவில் அமைப்புகளும் சரி, அந்த கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தம் என்ன என்று பல்வேறு தடவை கோரிக்கைகள் விட்டிருக்காங்க. ஆனால் அந்த ஒப்பந்தம் இது வரைக்கும் யாருக்கும் கிடைச்ச மாதிரி எனக்கு தெரியல. ரைட் டு இன்ஃபர்மேஷன் சட்டத்துக்கு அடியில் கூட நாங்கள் பல்வேறு தரப்பினர்கள் மூலியமாகவும் கோரிக்கையை விட்டிருந்தோம் அமைச்சிக்கு. ஆனால் எங்களுக்கு கிடைக்கல. சம்பளம் மக்களுக்கு கிடைக்கிறதுல எங்களுக்கு சந்தோஷம்தான். ஆனால் அதே நேரத்தில் அந்த ஒப்பந்தத்தில் என்ன எழுதியிருக்குன்னு நாங்கள் கட்டாயம் பார்த்தாகணும். இன்றைக்கி வந்து இளைஞர்கள் மற்றும் இளைஞர் யுவதிகள் அவங்கள பொறுத்த வரைக்கும் தொழிற்சங்கங்கள் மற்றும் அமைப்புகள் மேலே என்னதான் வெறுப்பு கோபம் இருந்தாலும் அரசாங்கத்துக்கும் பெருந்தோட்ட நிறுவனத்துக்கும் தனிப்பட்ட ரீதியாக நடந்த ஒப்பந்தத்தில் என்னென்ன சரத்துகள் இருக்குன்னு விசாரிக்க வேண்டியது எங்களோட கடமை. ஏன்னா இவ்வளோ காலமாக வளமையாக ட்ரைபார்டைட் அக்ரிமெண்ட்னு சொல்லுவோம். இந்த ட்ரைபார்டைட் அக்ரிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் தொழிற்சங்கங்கள், பெருந்தோட்ட நிறுவனங்கள், அதே மாதிரி அரசாங்கம், இந்த மூணு பேருமே, இந்த மூணு தரப்பினருமே பொறுப்பெடுப்பாங்க ஒரு சம்பள உயர்வுக்கு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நாங்கள் வந்து சொல்கிறது ஒரே ஒரு விஷயம்தான். தொழிற்சங்கங்கள், அதாவது அது அரசாங்கம் தரப்பினரோட தொழிற்சங்கமாக கூட இருக்கலாம், ஆனால் தோட்ட தொழிலாளர்களை பிரதித்துவப்படுத்துகிற தொழிற்சங்கங்களுக்கு அந்த ஒப்பந்தத்தில் என்னென்ன சரத்து இருக்குன்னு கூட தெரியல. அது இது வரைக்கும். இப்போ நாங்கள் வந்து அவங்க கூறியிருந்த ஒப்பந்தத்தை எங்கள் கைக்கு எடுத்திருக்கோம். இதை என்னோட ஊடக நண்பர்கள் அனைவருக்குமே நான் பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒப்பந்தத்தை பொறுத்த வரைக்கும் முதலாவது இது வந்து ஒரு ஒப்பந்தம் கிடையாது. இது வந்து ஒரு மெமராண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். ஒரு மெமராண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்னா புரிந்துணர்வு உடன்படிக்கை. இந்த புரிந்துணர்வு உடன்படிக்கையில் தெளிவாக என்ன எழுதியிருக்குன்னா, இப்போ இதில் தான் அவங்க கையெழுத்து போட்டிருக்காங்கன்னா இதில் குறைபாடுகள் இருக்குது. அதை வந்து அரசாங்கம் கட்டாயம் தவிர்த்துக்கணும்னு தான் நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா 200 ரூபா சம்பளத்தை அதிகரிக்கிறேன்னு சொல்லிட்டு நாளைக்கு எல்லாரையும் அடமானம் வைக்கிற செயல் நாங்கள் அனுமதிக்க முடியாது. இப்போ முதலாவது விஷயம், இந்த ஒப்பந்தத்தில் தெளிவாகவே எழுதியிருக்கு, இந்த சர்வீஸ் கிராட்டுவிட்டி அதில் இருக்கிற சரத்து 3.3 நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் மன்னிக்கணும், 3.3 இல்லை 4.3.
அந்த பக்கத்துக்கு கொஞ்சம் திருப்பினா அதில் தெளிவாகவே எழுதியிருக்கு, The first party agrees to give effect to the requirement of a minimum of 180 days attendance during a year of service for the purpose of calculating gratuity entitlement. இப்போ நான் எல்லாருக்கும் இதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். மறைந்த தலைவர் ஆறுமுக தொண்டமான் அவர்கள் காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பெருந்தோட்ட நிறுவனங்கள் ஒவ்வொரு தடவை சம்பள உயர்வு பேசும்போது அவங்க முன்வைக்கிற ஒரு கோரிக்கை, இல்லை 180 நாள் தொடர்ச்சியாக வேலை செஞ்சாதான் நாங்கள் வந்து சர்வீஸ் கிராட்டுவிட்டியை வழங்குவோம், அப்போ தான் அந்த தொழிலாளர் வந்து எலிஜிபிள். ஆனால் இது வரைக்கும் நாங்கள் அதை எதிர்த்திருக்கோம். காரணம் என்னன்னா, அந்த சட்ட மாற்றத்தை கொண்டு வந்தால் இப்போ இருக்கிற சட்டம் ஒரு நாள் வேலை செஞ்சாலும் சர்வீஸ் கிராட்டுவிட்டி என்டைட்டில்மெண்ட் ஒரு தொழிலாளருக்கு இருக்குது. இப்போ இவங்க இந்த சரத்தை வந்து தொழில் சட்டத்துக்குள்ளார கொண்டு வரணும்னு சொன்னால் இது வந்து தொழிலாளர்களுக்கு ஏற்பட போகிற ஒரு பெரிய அநீதி. இன்னைக்கு வந்து நிறைய பேர் மகிழ்ச்சியாக இருக்கலாம், எங்களுக்கு வந்து சம்பளத்தை கூட்டியிருக்காங்க போராட்டம் இல்லாமல்னு. ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு நீண்ட காலமாக கிடைக்க வேண்டிய உங்கள் சர்வீஸ் கிராட்டுவிட்டி, அது ஒரு நாள் வேலை செஞ்சாலும் சரி, அதுக்கு இன்னைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போடுறாங்கன்னு தெளிவாக எழுதியிருக்கு. ரெண்டாவது, அதை விட முக்கியமான விஷயம், இதில் வந்து புத்திஜீவிகளோ இல்லாட்டி சிவில் அமைப்புகளுக்கோ இந்த விஷயம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் தோட்டத்தில் வேலை செய்கிற ஒரு தோட்ட தொழிலாளருக்கு நான் சொல்ல போகிற விஷயம் தெளிவாகவே புரியும். 180 நாள் தொடர்ச்சியாக எவ்வளோ தோட்டத்தில் வேலை கொடுக்குறாங்க? இன்னைக்கு 180 நாள் வேலை செஞ்சாதான் இலங்கை சட்டப்பிரகாரம் ஒரு தொழிலாளரை பதிவு செய்யணும், அதான் இலங்கை சட்டம். ஆனால் பெருந்தோட்ட நிறுவனங்கள் நிறைய இடத்துல என்ன செய்கிறாங்கன்னா 160 நாள் 170 நாள் வேலையை கொடுத்துட்டு திருப்பி கோட்டெல்லாம் அழிச்சு முதல்ல இருந்து ஆரம்பிக்க சொல்கிறாங்க. இன்னைக்கு ஒவ்வொரு தோட்டத்திலையும் 2 வருஷமா 3 வருஷமா 5 வருஷமா பதிவு செய்யப்படாத தொழிலாளர்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒப்பந்தத்தில் தெளிவாக எழுதியிருக்கு, பதிவு செய்யப்பட்ட தொழிலாளர்களுக்கு மட்டும்தான் இந்த சம்பள உயர்வுங்க. அப்படின்னா சிறு தோட்ட உரிமையாளருக்கு அடியில் வேலை செய்கிற தொழிலாளர்கள், தனியார் தோட்டத்தில் வேலை செய்கிற தொழிலாளர்கள், நான் ஏன் இதை சொல்றேன்னா கேஷ் ஒர்க்கர்ஸோட எண்ணிக்கை அதிகம். அப்படி இருக்கும்போது இந்த ஒப்பந்தத்தில் அதை வந்து வெளியிடல. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்தையும் விட பல்வேறு சரத்துகள் இருக்கு. இது வந்து மக்கள் பாவனைக்கு நாங்கள் வழங்குறோம். இது எல்லாத்தையும் விட இதுதான் இருக்கிறதுலேயே ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். இப்போ தொழிற்சங்கங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து மக்களுக்காண்டி பேசிட்டு இருக்கோம்னா எங்களுக்கு இருக்கிற ஒரே தீர்வு வழங்கும் இடம் லேபர் ட்ரைபியூனல், LT. Labour ட்ரைபியூனலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மட்டும் நுவரேலியாவில் நாங்கள் 200க்கு மேலே கேசஸ் அங்கே நடத்திட்டு இருக்கோம். அதுலேயும் நிறைய இடம் ஜெயிச்சிருக்கோம். சமீபத்தில் டயகம ஃபேக்ட்ரியை திறந்தோம். அது வந்து சட்டம் எங்கள் பக்கம் இருக்கிறனால மட்டும்தானே தவிர வேற எதுக்காண்டியும் இல்லை. ஆனால் நீங்கள் இப்போ சரத்து இலக்கம் நம்பர் 8, சரத்து இலக்கம் 8க்கு நீங்கள் போனீங்கன்னா அதில் வந்து ஒரு 8ஆம் நம்பரில் தெளிவாக எழுதியிருக்கு லீகல் பைண்டிங், அதாவது இந்த ஆவணத்தோட சட்ட ரீதியான பலம் என்னன்னு இதில் தெளிவாக எழுதியிருக்கு. It is expressly acknowledged and agreed by the parties that nothing in this MOU shall create any legally binding obligations for the party, on any party, and the party shall not be legally compelled to perform any provisions.
அதாவது என்னன்னா, இந்த ஆவணத்தில் 8ஆம் நம்பர் சரத்தில் எழுதியிருக்கு, எந்த விதமான சட்ட ரீதியான பலமும் இந்த ஆவணத்துக்கு கிடையாது. நாளைக்கு இதில் எழுதியிருக்க என்ன விஷயமா இருந்தாலும் தொழிற்சங்கங்களால் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க முடியாது. நாளைக்கு பெருந்தோட்ட நிறுவனம் சொல்றது தான் நடக்கும். இப்போ கூட நான் ஒன்றும் கெட்டு போகல, நான் பாராளுமன்றத்தில் சொன்னது தான் நான் இப்பவும் சொல்கிறேன். ஜனாதிபதி அவர்களுக்கு இதை ஒரு கோரிக்கையாகவே வைக்கிறேன். ஏன்னா ஒரு விஷயத்தை பண்ணணும்னா, இல்லை நாங்கள் வந்து எங்கள் வாக்குறுதியை காப்பாற்றணும், நாங்கள் வந்து இவரை என்ன கட்டாயம் மக்களுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டாடணும்னா நீங்கள் சொல்லியிருக்க 2138 ரூபா அடிப்படை சம்பளத்தை முதல்ல வழங்கியிருக்கணும். ஆனால் இப்போ வந்து 1750 ரூபா, அதுவும் அடிப்படை சம்பளம் கிடையாது, 1750 ரூபா வழங்கணும்னு சொல்கிற நீங்கள் குறிப்பாக ஒரே ஒரு காரணம் இருக்குது. என்னன்னா அன்னைக்கு வந்து ஒரு சவால் விடுக்கப்பட்டுச்சு, ஜனாதிபதியால் முடிஞ்சால் கூட்டுங்கன்னு. ஆனால் இன்னைக்கு நிறைய சரத்துக்களை விட்டு கொடுத்து தான் அவங்க கூட்டியிருக்காங்க. இருக்கிறதுலே முக்கியமான ரெண்டு விஷயம், ஒன்று service gratuity entitlement. Service gratuity இன்னைக்கு மக்களுக்கு இல்லாமல் போக போகுது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது விஷயம், இந்த புரிந்துணர்வு உடன்படிக்கையை தான் ஒப்பந்தம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இது எங்களுக்கு கிடைச்சிருக்க ஒரு காப்பி ஒன்று, அது எப்படி கிடைச்சிருக்குன்னு நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இந்த எங்களுக்கு கிடைச்ச காப்பியை பொறுத்த வரைக்கும் இதை நாங்கள் பாராளுமன்றத்திலையும் சமர்ப்பிக்க போகிறோம். அப்போ ரைட் டு இன்ஃபர்மேஷன் போட்டு பொதுமக்களால் இந்த ஆவணத்தை பார்க்க முடியும். ஒரு வேளை இது ஒரு வேளை இது அந்த ஆவணம் இல்லைன்னா கௌரவ பெருந்தோட்ட அமைச்சர் அவர்களை கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தத்தை மக்கள் மத்தியில் சமர்ப்பிக்க நான் கேட்குறேன். சமர்ப்பிக்கிறது மட்டும் இல்லாமல் பாராளுமன்றத்தில் நாங்கள் தெளிவாகவே சொன்னோம், நாங்கள் சம்பள உயர்வுக்கு எதிரானவங்க கிடையாது. ஆனால் நீங்கள் இந்த விஷயத்தை ஒரு வர்த்தமானி மூலியமாக நீங்கள் வெளியிட்டால் நாளைக்கு பெருந்தோட்ட நிறுவனங்கள் சட்டத்துக்கு முன்னால் நிற்கணும். இந்த ஆவணத்தை பொறுத்த வரைக்கும் சட்டத்துக்கு முன்னாலே யாரையும் நிப்பாட்ட முடியாது. ஸோ தயவு செய்து கௌரவ ஜனாதிபதி அவர்களாக இருக்கட்டும், கௌரவ பெருந்தோட்ட அமைச்சராக இருக்கட்டும், அனைவருக்குமே நான் வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை, இது ஒரு வர்த்தமானியா சம்பள நிர்ணய சபையின் ஊடாக வெளியிடுங்க. உங்களோட நோக்கம் அதானா, ஒரு வர்த்தமானி வெளியிடுற எந்த தவறும் கிடையாது. வர்த்தமானி வந்து ஒரு அரசாங்கம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஆவணம், ஒரு அனுமதி ஆவணம். ஒவ்வொரு சம்பள விஷயத்திலையும் வர்த்தமானி வெளியிட்டு தான் அந்த சம்பளத்தை வந்து தீர்மானிச்சாங்களே தவிர, வர்த்தமானி வெளியிடாம வெறுமனே ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கையை கைச்சாத்துட்டு சொல்லலை மக்கள் மத்தியில் நாங்கள் வந்து சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றிட்டோம். இறுதியாக இன்னொரு விஷயம், வர்த்தமானி மேலே நாங்கள் ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோன்னா, நாளைக்கு வர்த்தமானி வெளியிட்டாதான் கிலோ கணக்குலேருந்து எல்லாமே கட்டுப்படுத்தப்படும். இன்னைக்கு வந்து சில பெருந்தோட்ட நிறுவனங்கள் நீங்களே பார்த்துருப்பீங்க, சில இடத்துல கூட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சில இடத்துல வந்து சொல்கிறாங்க, இல்லை அங்கே தானே கூட்டியிருக்காங்க, இங்கே கூட்டலையே, எங்களுக்கு என்ன கவலைன்னு. சரி, நாளைக்கு கூட்டினா, நாளான்றைக்கு கூட்டினா, அடுத்த மாதம் கூட்டினா, அன்னைக்கு சொல்லுவோமா இல்லை பரவாயில்ல எங்களுக்கு நடக்கலை அதனால நாங்கள் கவலைப்படலைன்னு? நாங்கள் இப்போ கூட அரசாங்கத்து மேலே எந்த குறையும் சொல்லலை. நாங்கள் சொல்கிறது ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம். வர்த்தமானியை வெளியிட்டால் நாளைக்கு பெருந்தோட்ட நிறுவனங்களால் ஏமாற்ற முடியாது. அவங்க கட்டாயம் இந்த சம்பளத்தை வழங்கி தான் ஆகணும்.